ஹராம் பின் மில்ஹான் என்கிற இந்த நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உறவினர். அவங்க அந்த கூட்டத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க. வழியில தான் அவங்க தந்திரம் பண்ணி நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. சுதாரிப்பதற்கு முன்பாகவே பின்னால் இருந்து அந்த எதிரிகள் அவர்களை அழைத்து சென்ற முஸ்லிம்கள் போல் நடித்து ரசூலுல்லாவிடத்திலிருந்து அந்த எழுபது காரிகளை எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணதுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டு அழைச்சிட்டு போறாங்க. அந்த எதிரிகளிலிருந்து ஒருவர் ஹராம் பின் மில்ஹான் அவர்களுடைய முதுகு பகுதியை நோக்கி அம்பை எறிந்து விட்டார். வயிற்று வழியாக வெளியே பீறிட்டு வந்து ரத்தம் தெரித்த நிலையில மூத்தா போறார். திடீர் மரணம் தான். அந்த திடீர் மரணம் ஏற்பட்ட அந்த நிலையில அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஃபுஸ்து அல்லாஹு அக்பர். ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் மிகப்பெரியவன். ஃபுஸ்து ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன். இந்த வார்த்தை மரணம் நேரக்கூடிய நிலையில் ஒரு மோமினின் வாயிலிருந்து வருகிறது என்று சொன்னால் அவர் எந்த அளவிற்கு மரணத்தை எதிர்பார்த்தவராக, எந்த அளவிற்கு மரணத்தை எதிர்கொள்வதற்கு தன்னை தயார்படுத்தியவராக இருக்கணும். யோசிச்சு பாருங்க. திடீர்னு ஒருத்தர் நம்மளை கத்தியால குத்துறாரு. குத்திய நிலையில் அந்த வார்த்தை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அவருடைய எண்ணம் கொல்லப்படுவதற்காக அவர் அழைத்து செல்லப்படவில்லை, பிரச்சாரம் என்கிற பேரில் அழைத்து செல்லப்படுகிறார். அந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு, அந்த கோத்திரத்தார்களுக்கு குரானை சொல்ல வேண்டும், நபி வழியை சொல்ல வேண்டும் என்பதற்காக அழைத்து செல்லப்படுகிறார். அந்த எண்ணத்தில் அந்த வழியை பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்டத்தில் ஒருவன் பின்னால் இருந்து அம்பை எறிந்து திடீரென்று அவர் அவரை கொலை செய்கிறான் என்றால் அந்த நேரத்தில் அவர் சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன்.